ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்கட மதிய சாப்பாடு என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க, ஒன்று ஒண்டா வரிசை கட்டி பார்க்கலாமா? இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு, வழமையாக வடிக்கிற சம்பா அரிசி சோறு இல்லை, இன்றைக்கு குத்தரிசி சோறு தான் வடிச்சிருக்கிறேன், சரியா? அதுக்கு பிறகு காலையிலேயே நல்ல சூப்பராக விள மீன் வாங்கிட்டு வந்தேன்னா அதில் சுவையான குழம்பு வச்சாச்சு. நான் இன்றைக்கு அரைச்சி குழம்பு வைப்ப மட்டும் தான் இருந்தேன். அதுக்கு பிறகு ஏதோ ஒரு குழப்பமாகி நான் குழம்பு தூளை போட்டு குழம்பு வச்சுட்டேன். ஆனால் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும் தெரியுமா? அங்கால சின்னவாட பால் சொதி இருக்கு. அதுக்கு பிறகு காரல் மீன் வாங்கிட்டு வந்தேன்னா அதில் சொதி வைப்ப மட்டும் தான் இருந்தேன். அதுக்கு பிறகு நான் பொரிச்சிட்டேன் காரல் மீனை. பார்த்தீங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்தேன்னா அதில் தேங்காய் பல்லாம் போட்டு சூப்பராக ஒரு வரை ஒன்று வறுத்தாச்சு. அதுக்கு பிறகு கடலை கொஞ்சம் நேற்று ஊற வச்சிருந்தேன், நான் அதையும் அவிச்சு வச்சிருக்கேன். விருப்பப்பட்டா மதியத்தோடு சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் பின்னேரம் ஏதாவது செஞ்சு சாப்பிடலாம். அதுக்காக எடுத்து வச்சிருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி நிப்பாட்டினோம். இன்றைக்கு பின்னேரம் 6 மணிக்கு நிப்பாட்டி நாளைக்கு காலையில் 6 மணிக்கு தான் தண்ணி வருமாம். அதால எல்லாருமே தண்ணியை பிடிச்சி பிடிச்சி வைங்க, சரியா? நீங்களாம் சாப்பிட்டீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.